2026 புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காரு ஸ்ரீரங்கம் ஜோதிடர் கார்த்திகேயன் அவர்கள் தான். இவரை பத்தி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து 1300 episodes without any break வந்து இந்த rasi palankal அவர் எழுதியிருக்காரு. எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு ஃப்ளோ கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். இது உண்மையாகவே கிண்ண சாதனைகளில் கூட இது இடம்பெற வேண்டிய ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது இல்லை. இவர் ஆக்சுவலி வந்து ஒரு ஜோதிட பரம்பரையிலேருந்து வந்தவரா இல்லை ஜோதிட விஷயம் நிறைய தெரிஞ்சவரா அப்படின்னு கேட்டால் அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு பிலாங்கிங்ஸ்லேருந்து அவர் வரல. ஆனால் ஏதோ ஒரு உந்துதல்ல அவர் இதை எடுத்து இந்த மாதிரியான தொடர்ந்து ஒரு 1300 episodes without any break பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு எம்என்சியில் 10 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லை எனக்கு இந்த ஃபீல்டு இல்லை போல இருக்குது, நமக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பேஷன் இருக்கும்ல, அதை நோக்கி அவர் இதை பயணித்து தொடர்ந்து இது வெற்றிகரமாக செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அவர்கிட்டயே அவரை பற்றின சில விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்,
நமஸ்காரம்மா. நல்லா இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ சார், உங்களை பற்றி நான் வந்து ஒரு இன்ட்ரோ நான் வந்து கொடுத்தது எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருந்தது, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்றது எனக்கு தெரியல. பட் பிஃபோர் that நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது 10 இயர்ஸ் தான் வந்து நான் ஒரு எம்என்சியில் தான் ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஜோதிடத்தில் வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. ஸோ அதை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் சார்.
இல்லை, அதாவது நமக்கு வந்து ஒரு புரிதல் வேணும் லைஃப்பில். வாழ்க்கையில் நம்ம நடக்கிற நிகழ்வுகள், நம்ம சந்திக்கிற நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் கிரகாச்சாரங்கள் காரணம். நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டு சில விஷயம்லாம் கேட்பீங்க. இந்த நாட்டுக்கு போகணும், இந்த கண்ட்ரியோட விசா வேணும், எனக்கு இந்த வீடு வேணும், இந்த பொண்ணே தான் எனக்கு லைஃப் பார்ட்னராக வரணும், இப்படி நம்ம ஆசைப்பட்டு கேட்போம்.
Of course sir,
ஆனால் அது நடக்காது. அதே சமயம் நம்ம வேண்டான்னு சொல்லுவோம். இந்த டிபார்ட்மெண்ட் வேண்டாம், ஐயோ இந்த மேனேஜர் வேணவே வேணாம், இந்த ப்ரொஃபஸர் வேணாம், இந்த ஹெச்ஓடி வேணாம், இந்த பிரின்சிபல் வேண்டாம், இந்த ஹெட்டு நமக்கு வேணவே வேணாம், டிரான்ஸ்ஃபர் வேணவே வேணாம். ஆனால் நிர்பந்தத்தின் காரணமாக அது வந்தே தீரும். இதை தடுக்க முடியாது.
கண்டிப்பாக தெரியும்.
இதிலிருந்து ஒரு 30% நம்மளோட நியாயமான ஆசைகள், நான் சொல்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க, நியாயமான ஆசைகள் 30% அடையிறதுக்கு ஜோதிடத்தில் மார்க்கங்கள் உண்டு. இந்த நட்சத்திரத்தோட அடையாளம், ஒரு சுய ஜாதகத்தில் என்ன கிரகம் திசை நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஒரு வீட்டில் ஏக நட்சத்திரம் ஏக ராசி இருந்தால் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும்.
ஓகே ஓகே
ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி, ஏக தசை நடந்தாலும் அந்த குடும்பம் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளை கடந்து வரும்.
ம்
இந்த மாதிரி இருக்க புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப எளிமையா இருக்கும்.
எல்லாத்துக்குமே ஒரு அக்செப்டன்ஸ் வேணும் அப்படின்றத தான் நீங்க சொல்றீங்கல்ல சார். எதையுமே நம்ம புரிஞ்சுக்கணும், எதையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
எஸ் எஸ், கண்டிப்பா இருக்கும்.
அப்புறம் நம்ம வாழ்க்கையை நம்ம ஈஸியாக எடுத்துட்டு போகலாங்க.
அதான்
எல்லாத்தையும்லாம் புரிஞ்சுக்க முடியாது சார். எங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கு, இதெல்லாமா புரிஞ்சுட்டு இருப்போம் நாங்க. எங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு 1008 விஷயம் இருக்கு சார்.
அதேதான் உங்க நியாயமான ஆசைகளுக்கு விருப்பம் இது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க ஜோசியர் ஆயிடுவீங்க. அது இருக்குல்ல, அதனாலதான் என்கிட்ட வந்து அதை கேட்கிறது. இப்போ சுயஜாதகத்தை கேட்கறது வேற, இந்த ராசி பலன் என்னங்கிறதுனா ஒரு ஓவர் வியூ. இந்த ராசி பலனுக்கும் பஞ்சாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஃபர்ஸ்ட் இது பஞ்சாங்கம் சாராத கிரக பெயர்ச்சி, அப்படிதான் பார்க்கணும் நம்ம கிரகத்தோட ராசி பலன். அதாவது பஞ்சாங்கத்தை இதுக்கு ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஆங்கில புத்தாண்டு 2026. அப்போ நம்ம aanmeegaglitz நேயர்களுக்கு முதல்ல ஆங்கில புத்தாண்டு 2026 நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் என்னுடைய 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப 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 நன்றி சார்.
சரியா?
ஃபைன்.
இப்ப இந்த 2026ல என்னென்ன நிகழ்வுகள் இருக்கும், என்ன கிரகத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ராசி பலன் இதை பாருங்களேன். ராசி பலன் ஒரு ஜோசியர் மோட்டிவேஷன் பண்றதுக்கோ என்கரேஜ் பண்றதுக்கோ, கவலைப்படாதீர்கள், கலங்காதீர்கள், தயங்காதீர்கள், மனைவியிடம் தோற்றால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், கணவனிடம் தோற்றால் வாழ்க்கையில் ஆல் the best சொல்றதுக்கெல்லாம் இதுல வேலை இல்லை. இந்த பலன் இன்பம் அதிகமா இருக்கும், ஒருத்தருக்கு துன்பம் அதிகமா இருக்கும், ஒருத்தருக்கு மத்தியமமா இருக்கும். இதுல என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்கறது தான் ஜோசியம். உதாரணமா ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ மேஷ ராசிக்கு பாத சனி. பாதம்னா என்ன? கால். அப்ப சனின்னா என்ன? பாவ கிரகம், பாதிப்பு காலில். இதுதான் ஒரு வரி மேஷத்துக்கு. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னும் அதுல பலன்கள் நிறைய இருக்கு. இப்போ என்னன்னா மேஷ ராசிக்கு காலில் சின்ன நெகமாவது பேர்ந்து அடிபடும். இதுதான் ராசி பலன்.
ஓகே, இதுதான் நியதி.
இவங்க வேணும்னாலும் சரி வேண்டாம்னாலும் சரி, ஒரு நாள் அடுத்து இருக்க ஒரு 1.5 ஆண்டு காலத்துல இது நடந்தே தீரும். நடக்கிறப்பதான் ஓ யார் யார் இருந்தாலும் ஸ்ரீரங்கத்துலேருந்து எனக்கு காலில் ரத்தம் வரும்னு சொன்னா அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணு, நான் ஜாதகம் பார்க்கணும், டீட்டெயில் கேட்கணும்.
ஓகே
இந்த கிரகத்தோட புரிதல். மீனத்துக்கும் ஏழரை தான். என்னாகும்? கால் வலிக்கும், கால் அடிபடாது, கால் வலிக்கும், ரொம்ப டயர்டா இருக்கு, முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, யாராவது அமுத்தி விடுங்களேன்.
ஓகே. ம்
இந்த சனி பகவானுக்கும் கால் வலிக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு.
ம்
என்ன காரணம் அப்படின்னா இருதயம், கபம், சுவாசம், கால் சனியினுடைய ஆதிக்கம் கொண்ட பாகம்.
Okay okay sir.
இது உங்களுக்கு கொடுத்த ஒரு ஃப்ளேவர். இதுதான் ராசி பலனோட ஓவர்வியூ.
Chart
இது தனித்தனி ராசிக்கும் என்ன பலன் இருக்கும், என்ன பலாபலன். இப்ப சனியை மட்டும் வச்சுதான் உங்களுக்கு ஒரு பலன் உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் கேது இருக்கு, ராகு இருக்கு, குரு இருக்காரு, சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாத்தையும் வச்சு இந்த பலன் வந்து செலக்ட் பண்ணி நடக்கும்னா நடந்தே தீரும்.
list பெருசா இருக்கு சார்.
வேண்டான்னு சொல்லிட்டா வேண்டாம். அதே மாதிரி இதை பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தன்னோட சுய ஜாதகத்துல என்ன திசை எனக்கு நடக்குதுங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
Points.
அந்த திசையினுடைய தாக்கம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ சுக்கிர தசை பணம் காசா கொட்டும் அப்படின்ட்டா ஜோசியம் ஈஸியா போயிடும்.
ம்.
அப்படி இல்லை, சுக்கிர தசையும் ஸ்தானம் மாறும்போது வில்லங்கத்தை பண்ணும், சந்திர தசையும் ஸ்தானம் மாறும்போது வில்லங்கத்தை பண்ணும். அப்ப இதன் அடிப்படையில தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ஒரு ஓவர் வியூ தான். வீட்டில் ஏக தசை நடக்குதாங்கிறத கண்டிப்பா செக் பண்ணிக்கணும். ஏக தசை வந்தா ஆப்போசிட் போல்ஸ் சயின்ஸ்ல என்ன சொல்லுவாங்க?
Attracts each other sir.
Attract each other. அப்போ கணவன் மனைவிக்கு ஒரு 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 தன்மையுள்ள கிரகங்களினுடைய திசை நடக்கும்போது என்ன ஆகும்னா ஒட்டிப்பாங்க.
Attraction இருக்கு.
சேம் கிரகத்தோட திசை இருந்தா என்ன ஆகும்னா ரிப்பல் ஈச் அதர். இதை தான் திருமண பொருத்தம்னு சொல்றது.
Okay sir. So இதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப அழகா வந்து எடுத்து சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது நீங்க எப்படி வந்து எங்களுக்கு அதை சொல்ல போறீங்கன்னு இன்னும் ஆர்வமா இருக்கு சார் ஆக்சுவலி. சார் இப்போ வந்து மேஷ ராசி ஃபர்ஸ்ட். இப்போ மேஷ ராசிக்கு நீங்க வந்து பாதசனின்னு சொன்னீங்க. பட் இப்போ வந்து அவங்க ஃபர்ஸ்ட் 7.5ல வந்து இப்போ காலடி எடுத்து வைக்க போறாங்க. ஸோ எடுத்து வச்சாச்சு ஆல்ரெடி இல்லையா? ஃபர்ஸ்ட் 2.5.
ஆமா
ஸோ அப்படி இருக்கும் பொழுது மேஷ ராசிக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லும் பொழுது எல்லாமே பயங்கர பாசிட்டிவாக தான் சார் இருக்கு. மேஷமும் ஒரு டாப் நாச்சு தான்.
ஆமா.
7.5லாம் கவலைப்படாத, அதை எடுத்து ஓரமா வெய்யி அப்படின்ற மாதிரி இருக்கு சார்.
இல்ல, மேஷ ராசிக்கு வந்து தைரியம், வீரியம், விஜயம், தில்லு ரொம்ப ஜாஸ்தி. இந்த திட்டுக்கு தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு, வந்து பாரு, சேலஞ்ச் பண்ணுங்கிறதுல பெரிய கில்லாடி மேஷராசி.
ம். ஆ. ம் ம் ம்.
தேதி சொல்லி கடன் அடைக்கிறதுலையும் சரி, சவால் விட்டு காரியங்கள் நடத்துறதுலையும் சரி, மேஷராசி மாதிரி கெட்டிக்காரத்தனம் கொண்டவங்களை நீங்க பார்க்க முடியாது. சபையில நின்னாங்கன்னா மொத்த சபையும் அவங்கள பார்த்து அதிரும்.
அப்படியே பிரமிச்சு போகும்.
இதை வெறும் ஏழரைன்னு சொல்றதை விட சனி நீச்சமாகக்கூடிய ராசி மேஷராசி, இது தெரியணும்ல. நீச்சம்னா நீங்க என்னவோன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நாசமா போனவனே, இது சமஸ்கிருதத்துல கொடுத்தது. இது கிரகம்
என்ன சார் திடீர்னு திட்டிட்டீங்க?
ஐயா திட்டுறது இல்ல, சனியே நாசமா போறது நல்லது தானே. அதனாலதான் மேஷத்துல சனி நீச்சம், துலாத்துல அவர் உச்சம் அடைவார், மகரம் கும்பத்துல அவர் ஆட்சி பலம் பெறுவார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம பலாபலன்கள் சொல்ல முடியும்.
ஓகே.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், Minus into minus அதே தான்.
Okay. Plus.
அப்ப இது என்னதான் பிளஸ்ஸா இருந்தாலும் பாவகிரகம்ங்கிறது பாவகிரகம் தான். பாவகிரகம் தரக்கூடிய ராஜயோகம் மேஷராசிக்கு உண்டு, அதனுடைய தன்மையும் உண்டு. ஒரு கடன் பேங்க்ல வாங்குறது எப்படி, ஒரு வட்டி கடைக்காரன்ட்ட வாங்குறது எப்படி?
சார் நீங்க சயின்ஸ் ரிலேட்டடாலாம் கேள்வி கேட்காதீங்க.
பேங்க்ல கொஞ்சம்
நான் காமர்ஸ் ஸ்டூடெண்ட், எனக்கு காமர்ஸ்லாம் கேள்வி கேட்க பிளஸ் இன்டு பிளஸ் மைனஸ்லாம் கேட்குறீங்க.
சரி, பேங்க் ரிலேட்டடா சொல்றேன்.
ஆ.
இப்போ பேங்க்ல கடன் வாங்குறோம், தேதிக்கு வட்டி கட்டலன்னா மேனேஜர் என்ன சொல்லுவார்?
ம்.
சார் கொஞ்சம் நாளைக்கு கட்டுங்க சார், கொஞ்சம் மெதுவாக கட்டுங்க சார், லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க சார், டீசெண்டாக போயிடுவாரு.
ம். கட்டிடுங்க சார்.
ஆனா ஒரு வட்டி கடைக்காரன்ட்ட நீங்க தப்பிக்க முடியுமா?
முடியாது.
இதுதான் சனி பகவான்.
ஓகே.
அப்ப இந்த மேஷ ராசிக்கு இந்த 2026 எப்படிங்க இருக்குங்கிற எதிர்பார்ப்பு முதல்லயே சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் கால் பாகத்தை கவனமா மேஷராசி நேயர்கள் பார்த்துக்கணும். நாங்க என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் ஐடியா கொடுத்தாலும் கால் பாகத்துல ஒரு சின்ன அடிபடுறதோ, ஒரு தையல் போடுறதோ, ஒரு இரத்த காயம் ஏற்படுறதோ, ஒரு சுளுக்கு விழுறதோ மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும்,
ஃபர்ஸ்ட் 2 1/2 கூட இந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்குமா சார்?
கண்டிப்பா இருக்கும். அதுதான் பாத சனி.
விரயசனி தானா சார்? இப்போ விரயசனி, ஜென்மசனி, பாதசனின்றது கிடையாதா சார்?
பாதம்
ஃபர்ஸ்ட் பாதசனி.
இல்ல, இதை வந்து பாதம்னு சொல்லலாம், விரயம்னு சொல்லலாம். அதனால எல்லாம் கலந்து வரும் பலாபலன். ஆனா முதல் பலன் சனி வரப்ப ஃபர்ஸ்ட் காலை தான் பிடிப்பார்.
ஓகே.
அதுதான் என்ன சொல்லுவாங்க அந்த காலத்துல, காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள போ.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா சார்.
காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள போ.
ஆமா சார்.
இன்ஃபேக்ட் நல சக்கரவர்த்தியை பிடிக்கிறதுக்கு இந்த சனி பகவான் 12 வருஷம் காத்திருந்தார். பிடிக்க முடியல. அவன் தப்பு பண்ணல. 12வது வருஷம் ஒரு தப்பு பண்ணும்போது தான் கப்புன்னு பிடிக்கிறாரு. அப்ப மேஷராசி நேயர்கள் சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ, யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு செய்யற காரியமோ மாட்டிப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி சனின்னாலே கடன், டாப் அப் லோன்,
ம்.
குடுக்கல் வாங்கல், ஜுவல்லு ரீப்ளெஜ் பண்றது, அதே மாதிரி தங்கத்தை கொடுத்துட்டு தகரம் வாங்குறது.
ம். ம்.
என்னது? தங்கத்தை அடமானம் வைத்துட்டு ஒரு வாகனம் வாங்குறது.
ம். ம்.
அது 2 வீலராக இருக்கும். சில பேர்த்துக்கு அது கனவாக இருக்க 4 வீலராக இருக்கும்.
ம்.
சில பேர்த்துக்கு 7 சீட்டராக இருக்கும்.
ம்.
யார் எதை மனதில் விரும்புகிறார்களோ, யார் எதற்கு தகுதியானவர்களோ, இப்படி தங்கத்தை அடமானம் வச்சுட்டு தான் அந்த வாகனத்தை வாங்கினேன். இதான் தங்கம் போய் தகரம் வருது. சனி தகரம், இது வந்தே தீரும் மேஷராசிக்கு.
ஓகே. ஓகே.
வீட்டில் சிங்க்கு, செப்டிக் டேங்க்கு, சாக்கடை, மாடி படிக்கட்டுகள், சில நிறைய வீட்டில் மாடி இடித்து கட்டுறது, அப்புறம் இந்த வாஷ் பேஷன், இதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுற சூழ்நிலை வரும்.
ம். ம். ஓகே.
அச்சச்சோ செலவு ஆகி போயிரும் போல இருக்கே, வேற வழி இல்லையே அப்படின்னு, போப்பா ஒரு சின்ன கடனை வாங்குப்பா, பணம் பத்தலை, இப்படி தங்கத்தை கொடுத்தோ, ஒரு கையெழுத்திட்டோ, தன்மானத்தை அடமானம் வைத்தோ ஒரு நிதி கேட்டு பெற்று, அதுவும் எந்த பேங்க்ல இருக்கும்னா நீல கலர் லோகோ கொண்ட பேங்க்ல இருக்கும், ப்ளூ கலர்.
ம். ம்.
அந்த அளவுக்கு jothidam ப்ரிசைஸா சொல்ல முடியும்.
துல்லியமா இருக்கும். ம்.
சனியினுடைய நிறம் நீல கலர்.
ஓகே.
கார்த்திகேயனை மேஷராசி நேயர்கள் திட்டினாலும் சரி, கோச்சிக்கிட்டாலும் சரி, இதுதான் மேஷராசி நேயர்களுக்கு நடக்க போறது. இப்படி நடக்க போறத சொன்னதுதான் இந்த ராசி பலன்.
Okay sir. Okay sir.
பலன் ஆமா சார், ஆமா சார், தூக்கிட்டு ஓடுற மாதிரி தான் இருக்கு. சாக்கடையில அப்பப்ப தண்ணி அடைச்சிக்கிட்டு தான் இருக்கு, போக மாட்டேங்குது. மாடி படிக்கட்டுகள், இந்த மாடி படிக்கட்டுகள் அப்ப பார்த்தா அந்த சிமெண்ட்டு, செங்கல், ஜல்லி, அதை வேலை செய்கிற கூலி ஆட்கள் இவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. இதெல்லாம் சனியினுடைய தாக்கம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ விசா, இவங்க சொந்த செலவை பண்ணி விசா போட்டு போகக்கூடிய அமைப்பு. நிறுவனத்துக்கிட்ட போய் சண்டையே போடுவாங்க. நீ என்ன என்ன அனுப்புறது, நானே விசா போட்டுக்கிறேன், நானே எல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன், நானே ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரேன் எனக்கு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த ட்ரிப்புக்கு போயும் அங்கே ஏதாவது கோவில் இருக்குமான்னு பார்ப்பாங்க மேஷராசி நேயர்கள்.
ஓகே.
இது வந்து அவர்களுடைய உரித்தான குணம். இந்த சனி எப்பவுமே கூட இருந்து குழி பறிக்கிறதுல பெரிய கில்லாடி. கூட இருக்கிறவங்களால தான் மேஷராசி நேயர்களுக்கு பெரிய பாதிப்பு. இந்த மேஷராசி சொன்னேன், கெட்டிக்காரத்தனம், கில்லாடி, எதிர்த்து நிற்க முடியாது, டஃப்பான ராசி, ஜெயிச்சு போடுவாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆனா இந்த கூட இருக்கிறவங்க கிட்ட ஏமாந்து போயிடும் இந்த மேஷராசி.
நம்பியே ஏமாந்து போறவங்கள. அதுல ஃபர்ஸ்ட் கேட்டகரி mesham நான் நினைக்கிறேன் சார்.
சனி கூட இருந்துதான் குழிய பறிக்கும். இதுதான் மேஷராசிக்கான ராசி பலன். அப்போ இந்த சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் ராஜயோகத்துக்கான அமைப்புகள் உண்டு.
ம்.
இதுல கடன் கிடைக்கும், இதுல இந்த பலன் எல்லாம் கலந்தே நடக்கும் மேஷராசிக்கு.
Okay, okay.
அதுதான் ஆச்சரியமா இருக்கும்.
வேலை எப்படி சார்?
அதே மாதிரி வீட்டில் ஈரமான இடங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் செலவை பார்க்காம ரப்பர் மேட் வாங்கி போட்டுடணும்.
வேலை. ம்.
இந்த ரப்பர் மேட் பார்த்தீங்கன்னா அடியில கருப்பு நிறத்துல இருக்கும், மேலே வந்து கலரா இருக்கும், ஆனா அடியில கருப்பா தான் இருக்கும்.
ம். ம். ஆமா.
என்ன கருப்புன்னா சனி பகவான் கருப்பு, இது வந்தே தீரும்.
அதனால சார்.
இந்த ரப்பர் மேட்டை போட்டு நடக்கிறது, இந்த ஈரமான இடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது, பாத்ரூம்ல இருந்து வெளில வந்தோம்னா டக்குன்னு வழுக்கிறது, இந்த கால் பாகத்தை மட்டும் மேஷராசி நேயர்கள் சத்தியமா சொல்றேன், இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பயங்கரமா காலை நினைச்சிட்டே இருப்பாங்க மேஷராசி நேயர்கள்.
சார், இப்போ வேலைகள், அப்புறம் மாணவர்கள் அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
அதில் மாணவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே.
தன்னை நிரூபிக்கிறதுக்காக ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கும்.
போராட வேண்டியதா இருக்கும்.
மெமரி அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். அதே மாதிரி don't try shortcuts. இதுதான் நான் வேலையில் இருக்கிற மேஷராசி நேயர்களுக்கும் படிப்பில் இருக்கிற மேஷராசி நேயர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
வேலையில எதுவும் பிரச்சனையும் இருக்காது. அவங்களுக்கு கொஞ்சம்
Don't try shortcuts. நீங்கள் எஃபர்ட் போட்டு என்ன ட்ரை பண்ணுமோ பண்ணுங்க.
ம்.
சொன்னது தான், நலச்சக்கரவர்த்திக்கு 12 வருடங்கள் சனி பகவான் காத்திருந்தார், பிடிக்க முடியல.
ம்.
நீங்கள் ஹம்புலா, ரெக்வஸ்டா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல. Super sir. இப்போ
அதே மாதிரி மேஷராசி நேயர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வைபவமாக எது இருக்கும் அப்படின்னா ஹனுமன் சுவாமியோட பிரார்த்தனை, ஹனுமன் சுவாமியோட கதைகள், விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசனம் பண்றது, நங்கநல்லூர்லேயும் பண்ணலாம், நாமக்கல் ஆஞ்சநேயரை பண்ணலாம்.
ஓகே. ம்.
அந்த ஏரியால எந்த ஆஞ்சநேயர் விஸ்வரூப ஆஞ்சநேயரா இருக்காரோ அங்க பண்றது.
ம்.
சுந்தரகாண்டம் கதை கேட்கறது தான் அவருக்கு ரொம்ப பெரிய பரிகாரம். ஆஞ்சநேயருக்கு வடை கொடுக்கட்டுமா, வெண்ணெய் கொடுக்கட்டுமா, மாலை சாத்தட்டுமா, பழம் கொடுக்கட்டுமா, நிவேதனம் பண்ணட்டுமா, அது இல்லை.
ம்ஹ்ம்.
ராமர் என்னை கட்டி பிடிச்ச கதையை சொல்லு.
ம்.
இந்த கதை கேட்கிறப்போ ஆஞ்சநேயர் ரொம்ப மனசு சந்தோஷப்படுவார். மேஷராசி நேயர்களோட அட்லீஸ்ட் இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் இதெல்லாம் காலுக்கு மட்டுமாவது மேஷராசி நேயர்கள் போட்டு வச்சுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு அறிவுறுத்தல்.
Fine sir. உண்மையாவே மேஷராசி நேயர்களுக்கு
நானே நிறைய அட்வைஸ்லாம் பண்ண மாட்டேன், ஆனா இப்ப நிலைமை அந்த மாதிரி இருக்கு.
இது அந்த மாதிரி.
ஆனா நெகமாவது போயிரும்.
கண்டிப்பா. Okay sir.
அது அவர்களுடைய கர்மாவை பொறுத்தது. இந்த சுளுக்கு பிடிச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க? எண்ணெய் தான் போட்டு தேய்ப்பாங்க. அந்த எண்ணெய் என்னன்னா நல்லெண்ணெய், சனிக்கான பிரீதி.
ம்.
இதுதான் ஜோதிட பலாபலன்.
Super sir. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட இந்த பார்வைகள், கருத்துக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.